எழுத்தாளர் இரா முருகனின் சரித்திரத் தொடர் நாவல் மிளகு, அத்தியாயம் 72, 1606, ஹொன்னாவர். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். நான் ரோஹிணி, இன்னும் இருக்கிறேன், இருப்பேன். ஜெருசோப்பா அழிந்து போகும், ஆனால் நான் இருப்பேன். சென்னபைரதேவி மண்ணுக்குள் மண்ணாவாள், நான் இருப்பேன். அவளுடைய மிர்ஜான் கோட்டை காலத்தின் வேகத்தில் சிதைந்து போகும், நான் இருப்பேன். சென்ன மகாராணி என்ற மிளகு ராணியின் நாட்டில் மிளகு விளையாமல் போகும், ஆனால் நான் இருப்பேன். அவளுடைய வளர்ப்பு மகன் என் ஆசை நாயகன் நேமிநாதன் செதில் செதிலாக சிதைந்து அழுகி மண்ணில் புதைந்து காணாமல் போவான். நான் இன்னும் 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 இருப்பேன், இருக்கிறேன். இருப்பை நிலைநிறுத்த நான் எடுத்த நடவடிக்கைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பலன் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. அஜீரணம் ஏற்பட்டு வயிறு வலிக்க சுக்கை தட்டி போட்டு மென்று உடனே பிருஷ்டத்தை ஸ்பரிசித்து வாயு பிரிகிறதா என்று சோதிக்கிற அவசரம் எனக்கு இல்லை. நிதிக்குழு என்ற கார்டலின் நடவடிக்கையைத்தான் கூறுகிறேன். நிதிக்குழு அமைந்து லிஸ்பன் மாநகர பெரும் வணிகர்கள் நிதி முதலீடு செய்து பங்களிப்பு ஏற்பட்ட போது ஒரே குறிக்கோள் இது. இந்துஸ்தானத்தில் இருந்து, இன்னும் குறிப்பாக சொன்னால் ஜெர்சோப்பா மாநிலத்தில் இருந்து மிக தரமான மிளகு இறக்குமதி செய்ய ஏகப்பட்ட தங்கம் கைமாற்றுகிறோம். இந்த செலவில் 1/4 மதிப்பில் நமக்கு இனி மிளகு கிடைக்க வேண்டும். குறிக்கோள் சிறந்ததுதான். அதற்கான தீர்வாக கை காட்டியதும் சரியானதுதான். மிளகு மகாராணி என்ற சென்னபைரதேவியின் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து நம் சொல் கேட்கக்கூடிய அவளுடைய வளர்ப்பு மகன் நேமிநாதனை அரசனாக்க வேண்டும். இந்த தீர்வுக்கான வழிமுறையாக எடுத்து போனதுதான் அரைகுறையாக வெற்றி பெற்று இன்னும் நேமிநாதன் அரியணை ஏற முடியவில்லை. நிதிக்குழு முடக்கிய பணத்தை கொண்டு வைதீக மத கோவில்களையும் சமண மத ஆலயங்களான பசதிகளையும் குறிவைத்து தாக்கி மதக்கலவரத்தை உருவாக்கி சென்ன மகாராணி மேல் வெகுஜன வெறுப்பும் கோபமும் ஏற்படுத்தி அவளை பதவி துறக்கச் சொல்லலாம் என்ற யோசனை பாதி பலித்தது. சென்ன மகாராணி அந்த வெகுஜன கோபத்தை திசை திருப்ப புதியதாக கோவில்களையும் பசதிகளையும் கட்டுவேன் என்று செலவு கணக்கு தொடங்கியது யாரும் எதிர்பாராதது.
சின்னபைரதேவி மகாராணி மேல் கோவிலும் வசதியுமாக கட்ட வாரி இறைத்து கஜானாவை காலியாக்குகிறதாக வெகுஜன கோபம் இருக்கிறது. அது நேமிநாதனுக்கு ஆதரவாக மாறவில்லை என்பதே உண்மை. இதை சொன்னால் காடல் சும்பன்கள் கவனிக்காமல் என் கையிழுக்கு வியர்வை ஈரத்தில் ஒற்றி முத்தமிட காமம் மிகுந்து உதடு சுழிக்கிறார்கள். அல்வாரிஸ் தடியன் நேமி நாசக்காரன் பார்க்காத போது என் முலைகளை கசக்குவேன் என்று கண்ணடித்து சைகை காட்டுகிறான். காமத்தில் சுழலும் உலகம் இது. போர்த்துகீசோ இந்துஸ்தானியோ உடம்பு பசித்தவர்கள் எல்லா ஆண்களும். என் கொங்கைகள் மதர்த்து இருக்கட்டும். என் சொந்த கொள்கை வழிமாறியதா என்று கேட்டால் ஆமாம் என்று சொல்வேன், இல்லை என்றும் புகழ்வேன். இது அரசியல். சரித்திரம் நிகழும் போதே திருத்தப்படுகிறது. மிளகுராணி வம்சத்தை நிர்மூலப்படுத்த மனதில் வரிந்தபோது அந்த வம்சம் இனி இல்லாமல் செய்வேன் என சூளுரை செய்தது நிஜம். வம்சம் என்றால் நேமிநாதனும் அடக்கம். அவனை அடக்கம் பண்ண வழி தேடாமல் அவன் பிருஷ்டம் சிம்மாசனம் ஏற அண்ட கொடுத்து தாங்குவதும் என் கைதான். அது மட்டுமில்லை, அவன் விரல் சுண்டிய பொழுதெல்லாம் உடுப்பு களைந்து முயங்கி கிடந்ததும் கிடந்ததும் என்ன, கிடப்பதும் நான்தான். அதற்காக என்னையெல்லாம் செய்கிறேன். சென்னா கிழவி உறங்கும்போது அவளுடைய முடிக்கற்றை ஒன்றையோ நகத்துணுக்கை வெட்டியோ கொண்டு வந்தால் சீன மந்திரவாதம் செய்து அவள் சீக்கிரம் செத்தொழிய வழி செய்கிறேன் என்றான் ஆப்பிரிக்க மந்திரவாதி வெகு முன்பு. மயிருக்காக ராத்திரி கோட்டை சுவரேறி குதிக்க ஆளை போட்டு காசு கொடுத்து கோட்டைக்குள் அனுப்பினோம். மயிர் பெறாத வேலை அது. கிழவி தூங்காமல் எழுந்து உட்கார்ந்து கெடுத்தாள். ஆப்பிரிக்க ஆண்குறிகள் கள்ளத்தனமாக ஊடுருவும் பெண்குறிகளுக்குள் அப்படியே அவற்றை இறுகி பிடித்து சிறை வைக்க மந்திரம் போடும் அந்த மந்திரவாதி மூதாட்டி தலைமுடியை பிடுங்க முடியாமல் திரும்பி போனான். நேமிநாதனுக்கு ஆலிங்கனத்துக்கு நடுவே அரசாட்சி பற்றியும் கல்விக்கு அப்புறம் கல்வியாக அடிப்படை பொருளாதாரமும் கற்றுக் கொடுக்க முயற்சி செய்வது முடிவடைவதாக தெரியவில்லை. நான் சொன்னபடி பேசி நடந்து பில்ஜி அரசன் திம்மராஜுவிடமும் கெலடி அரசர் வெங்கடப்ப நாயக்கரிடமும் சென்னாவுக்கு எதிரான நிலையெடுக்க ஆதரவு வாங்கி வந்தான் நேமி. என் தலையணை மந்திர உபதேசம் எல்லாவற்றுக்கும் காரணம். ஒரு பகல் முழுவதும் அடங்கி கீழிருந்து புணர்ந்து அவன் மனதில் துணிச்சலை உருவாக்கி சென்னாவிடம் பாதி மாநிலம் அரசாள கேட்க ஆள் அனுப்பி வைத்தேன். கிழவி கொடுப்பாள் என்று நம்பிக்கை இல்லை என்றாலும் நேமியை ஒரு சுக்கும் மதிப்பில்லாத சாது பிராணியான பாச்சை பூச்சியாக காலால் புறந்தள்ள முடியாது இனி. அந்த கோரிக்கையோடு நடந்த நேமியின் பிரதிநிதியான உபப்பிரதானி வகுலாபரணன் சென்னாவின் பிடிவாதத்தால் வெறுப்புற்று யுத்தம் வரும், ஆட்சி மாறும் என்று பிரகடனப்படுத்தி வந்தது நான் எதிர்பார்த்தபடிதான். யுத்தத்தில் ஜெயித்தால் நேமிநாதன் என்னை அரசியாக்குவதாக ஆரம்பத்திலேயே வாக்குறுதி செய்திருக்கிறான். தோற்றாலோ இருக்கவே இருக்கிறது என் மாற்றுத் திட்டம். ஜெருசோப்பா மாநிலத்துக்கு நான் தொழில் முதலாக கொண்டு வந்த அது பல்கி பெருகி பெருந்தனமான ஸ்தாவர ஜங்கம சொத்துகள் எல்லாவற்றையும் அல்லது கூடிய மட்டும் எல்லாவற்றையும் இங்கிருந்து எடுத்துக்கொண்டு வெளியேறுவது நிறைய யோசித்து உருவாக்கிய மாற்று திட்டம். அந்த சொத்துக்களை பசும்பொன்னாக மாற்றி எடுத்து போவதே உத்தேசம். பொன்னாக மாற்ற முடியாத வெள்ளி பாத்திரங்கள், செம்பு, வெண்கலம், கடைசி நேரத்தில் பொன்னாக்கி எடுத்து போக முடியாத தங்கம் எல்லாம் பின்னொரு நாள் மீண்டும் வரும்போது மீட்டெடுக்க இங்கே ஜாகிரதையாக புதைத்து வைத்துவிட்டு போவதும் திட்டத்தில் அடக்கம். ஆழ குழி தோண்டி உள்ளே இட்டு புதைத்த வெள்ளியை, வெண்கலத்தை, கொஞ்சம் போல் தங்கத்தை பூடகமான வரைபடங்கள் மூலம் மறுபடி தோண்டி எடுக்கலாம். அதாவது நேமியின் படையினர் வெற்றி பெறாவிட்டால் 7-8 வருடம் சென்று அமளி துமளி முடிந்த பிறகு புதைத்ததை மறுபடி அகழ்ந்து எடுத்து கொள்ளலாம். சொத்துக்களை விற்று தங்கம் வாங்கி சேகரிப்பது செய்ய வேண்டிய காரியமாக நாடு முழுவதும் பரவியதும் ஜனங்கள் அவரவர் ஆஸ்தியை தங்கமாக்க பரபரத்து ஜெருசோப்பாவின் நிதி நிலைமை ஆட்டம் கண்டது உண்மை. நான் எதிர்பார்க்காது கார்டலிக்கும் எனக்கும் கிடைத்த வெற்றி. ஜெர்சோப்பாவில் வீடுகளை இடித்து வெள்ளி, வெண்கலம், செம்பு, கொஞ்சம் தங்கம் புதைத்து பேய்மிளகு விதைப்பதை நிறைவேற்ற கிட்டத்தட்ட முழு நகரமுமே காத்திருக்கிறது. யுத்தம் வரட்டும். இப்போது இருக்கும் சூழ்நிலையில் கூடிய சீக்கிரம் மாற்று திட்டத்தை நடப்பாக வேண்டியிருக்கலாம். தங்கமாக்குதல் கிட்டத்தட்ட நடந்திருக்கிறது. இயற்கையே என் மாற்று திட்டத்துக்கு ஆதரவு தருகிறது என்று தோன்றுகிறது. கிறுக்கு பிடித்த ஓய்வு பெற்ற போர்த்துக்கல் தூதரும் ஓய்வு பெற்ற அரை கிறுக்கன் விஞ்ஞானியும் மிளகு கொடி திருடி நலுங்காமல் குலுங்காமல் போர்த்துகல் கொண்டு போய் அங்கே பதியன் போட்டு வளர்க்கிறேன் பேர்வழி என்று கிளம்பினார்கள். எங்கேயோ தூக்கத்தில் யுகக்கணக்காக காட்டு தாவரமாக பாறை செடியாக மறைந்து அசந்து கிடந்த பேய் மிளகு கொடியை நாட்டுக்குள் வரவழைத்து விட்டார்கள். ஒரு நிலத்தில் அல்லது வீட்டு முகப்பில் காலை 6 மணிக்கு ஒரு சிறு துணுக்கு வேறிருந்தால் சரிதான், இல்லை என்றாலும் சரிதான்.
அங்கே போட்டுவிட்டு போனால் சாயந்தரம் 6 மணிக்கு வீட்டு முகப்பை அழைத்து கொண்டு பேய்மிளகு வளர்ந்து உள்ளே போக ஆரம்பித்திருக்குமாம். மனுஷர்களை காலை கட்டி இருக்குவது மூலம் கொல்லக்கூடிய பேய்மிளகை குழந்தைகள் தொட்டால் விரலை இறுக்கி இற்று விழ வைத்துவிடும். அவ்வளவு பயங்கரமான இந்த பேய்மிளகு கொடியை விருதுபட்டி சனியனை விலை கொடுத்து வாங்கி வந்த மாதிரி தேசமே அங்கே இங்கே என்று எங்கும் பரவ விட்டு கொண்டு கிடக்கிறது. ஒரு விதத்தில் பேய்மிளகு நல்ல விஷயம்தான். வீட்டையெல்லாம் இழுத்து வைத்துவிட்டு நகர் நீங்கும் போது இடிபாடுகள் மேல் பேய்மிளகை இட்டு போனால் நாளைக்கு ஜெயித்து வரும் படை உள்ளே நுழைய யோசிக்கும் என்பதை தொண்டு கிழவிகள் கூட சொல்வார்கள். பேய்மிளகு ஆட்கொல்லியாக மாறினாலும் அது காவல் இருக்க போகும் சிதிலமான கட்டிடங்களில் தரைக்கு கீழே கூடுதல் பாதுகாப்போடு புதையல் இருக்கும். முழு விவரம் தெரிந்தவர் வெல்லுவர். என்னை போல யார் வெற்றி பெறுவர்? சென்னாவுக்கு போர்த்துகல் ஆதரவு கிடைக்கலாம். அப்பக்காவின் உள்ளால் அரசு ஆதரவு தரலாம். நேமிக்கு கூட பில்ஜி படையும் கெலாடி அரசு படையும் நிற்கும். கெலாடி படையிடம் பீரங்கிகளும் துப்பாக்கிகளும் உண்டு. ஜெருசோப்பாவின் மிளகு வளத்தை பார்த்து நேமி வென்றாலும் தோற்றாலும் பில்ஜியும் கெலாடியும் இங்கே அரசுரிமையை பறித்து கொள்ள முனையலாம். ஜெயித்தாலும் தோற்கும் வினோத நிலைமை அது. ஆக மாற்று திட்டத்தை யுத்தம் வந்து அன்றைய தினமே நடப்பாக்க பெரிய சேரட்டை தயார் நிலையில் வைத்து மாலை மங்கிய பிறகு தங்கத்தை வண்டிக்கு ஒரு பகுதியாக ஏற்றி உடுப்பி தமிழ் பூமி போய்விட வேண்டும். போன பௌர்ணமிக்கு பெரிய சேரட் செய்து வாங்கியது இதை உத்தேசித்துத்தான். எப்படியும் யுத்தம் வர படைகள் நடந்து வந்து முற்றுகையிட ஏற்பாடு செய்து 2 நாளாவது ஆகலாம். அதற்குள் சேரட் சாரதிகள் எடுத்து போக தங்கம் என்று தயார் செய்து விடலாம். புதைத்து வைக்கவும் கொத்தரை அழைத்து தயாராக இருக்கச் சொல்லலாம். ஹொன்னாவிலும் ஜெர்சோப்பாவிலும் கடை சிப்பந்திகளுக்கு ஓராண்டு சம்பளமும் கொஞ்சம் வெள்ளியும் கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறேன். 2 நாளில் அதை எப்போது தரலாம் என்று முடிவு செய்து விடலாம். மஞ்சுநாதனே என்ன பண்ணுவது? என் குழந்தைதான். ஆனால் என் பிரம்மாண்டமான திட்டத்தை நிறைவேற்றுவதில் இடையூறாவானோ? அவனை இங்கே கொஞ்சம் உணவும் பணமுமாக உறங்க வைத்து தப்பிவிடலாம் என்று கார்டல் யோசனை சொன்னது. மனது கேட்க மாட்டேன் என்கிறது. கிறுக்கன் பரமன் இருந்தால் அவனிடம் குழந்தையை ஒப்படைத்து விடலாம். பரமனை இனிமேல் கொலை செய்து என்ன சாதிக்கப் போகிறேன்? மஞ்சுநாத்தை என்னோடு கூட்டி போனால் என்ன சிக்கல்?
எப்படியும் கூடிய சீக்கிரம் சொத்தை மாற்றி இழுத்த தங்கத்தோடு லிஸ்பன் போக வேண்டியதுதான். மால்பே துறைமுகத்திலிருந்து புறப்படுவது சரியாக இருக்கும். அங்கிருந்து கோவா பஞ்சும், அங்கிருந்து லிஸ்பன் போகும் பயணிக்கப்பல். கிட்டத்தட்ட ஒரு மாதம் கடல் காற்றை சுவாசித்து கடல் அலைகளை பார்த்து கொண்டு கடல் நாரைகளின் வினோத சத்தம் பழகிப்போய் போலி செய்து லிஸ்பன் போனதும் ஏதாவது செஞ்சு மஞ்சுவுக்கு குடியுரிமை வாங்க வேண்டும். 15 வருடம் கழித்து அவன் லிஸ்பனில் சிறந்த வர்த்தகனாக இருக்கும்போது அதற்காக நான் செய்ய தயாராக இருக்கிற கீழ்மை செயலை யாரும் அவனிடம் சொல்லவோ நினைவுபடுத்தவோ போவதில்லை. நான் சீக்கு பிடித்து கிடந்தாலும் இருப்பேன். ஆமாம், இவ்வளவு நாள் உறுதுணையாக இருந்து யுத்தத்தில் கொண்டு விட்டுவிட்டு நாடு நீங்கி போனால் என்ன நினைப்பான் நேமி? என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும். அதை சொல்ல அவன் உயிரோடு இருப்பானா? பரமன் என்ன செய்வான்? கடையும் இல்லை, சமணக்கோவில் பிரசாதமும் யுத்த காலத்தில் கிடைக்காது. எப்படியாவது சமாளித்து விடுவான். இத்தனை வருஷம் இருந்தவனுக்கு வாழ்க்கை ஒரு நேர் செய்யப்பட்ட நாட்டிய நிகழ்ச்சிதானே. அவனுக்கும் ஓராண்டு சம்பளமும் கொஞ்சம் பொண்ணும் கொடுத்து தீர்க்கலாமா? காசுக்கு வாங்கிய கணவனாகட்டும் கிழவன், அல்லது அவன் நாக்பூருக்கும் தில்லிக்கும் அப்புறம் எங்கே, ஆமாம் பம்பாய்க்கும் திரும்ப போய்விட்டிருப்பான். ஜெய விஜயீ பவ. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.